முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், வீட்டில் நிரந்தரமாக லட்சுமி குடியேற இதை ஒன்றை மட்டும் பண்ணுங்க. மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வைப்பட்டாலே நம்முடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றம் வரும் என்பார்கள். அப்படிப்பட்ட மகாலட்சுமி நம்முடைய வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்ய பரிகாரத்தை செய்வதால் எவ்வளவு உயர்வான புண்ணியம் கிடைக்கும் என்பதை நினைத்து பாருங்கள். வீட்டில் மிக எளிமையான ஒரு பரிகாரத்தை செய்வதால் லட்சுமி கடாட்சம் வீட்டில் எப்போதும் குறையாமல் இருக்கும். இதனால் வீட்டில் செல்வ நிலை மட்டுமின்றி மன நிம்மதி, மன மகிழ்ச்சி ஆகியவையும் நிறைந்து இருக்கும். வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக குடியேற வேண்டும். மகாலட்சுமியின் அருட்கடாட்சம் வீட்டில் எப்போதும் நிறைந்திருக்க வேண்டும் என நினைக்காதவர்கள் இருக்க முடியாது. மகாலட்சுமியின் அனுகிரகம் இருந்தால் வீட்டில் செல்வம் சேரும், தங்கம் போன்ற ஆபரணங்கள் சேரும், மன நிம்மதி, மன மகிழ்ச்சி, வளர்ச்சி, குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும். மகாலட்சுமியின் அருள் இருந்தால் மட்டும்தான் ஒருவர் மன நிறைவாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். மகாலட்சுமியின் அருள் எப்போதும் நம்முடைய வீட்டில் நிறைந்திருக்க வீட்டில் சில எளிய பரிகாரங்களை செய்தாலே போதும். இந்த பரிகாரத்தை ஒரு வாரம் அல்லது 2 வாரங்கள் மட்டும் செய்தால் போதாது, தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் செய்ய வேண்டும். இப்படி தொடர்ந்து செய்து வந்தால் மகாலட்சுமியின் அனுகிரகத்தால் வீட்டின் பொருளாதார நிலையில், வீட்டில் உள்ளவர்களின் மனநிலையில் மாற்றம் ஏற்படுவதை காண முடியும். லட்சுமி கடாட்சம் தரும் பரிகாரம்: வெள்ளிக்கிழமையன்று காலையில் மருதாணி இலைகளை பறித்து நன்கு அரைத்து அதை ஒரு வெற்றிலையில் வைத்து வீட்டின் பூஜை அறையில் வைத்துவிட வேண்டும். இந்த மருதாணிக்கு அருகில் வீட்டில் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். அந்த மருதாணி நாள் முழுவதும் அப்படியே இருக்க வேண்டும். மாலைக்கு பிறகு பூஜை அறையில் இருக்கும் மருதாணி எடுத்து வீட்டில் உள்ள பெண்கள் கைகளில் வைத்து கொள்ள கொடுக்கலாம். முதல் வாரம் வீட்டில் உள்ளவர்கள் வைத்து கொண்டால் அடுத்த வாரம் அக்கம் பக்கம் உள்ள வீடுகளில் உள்ள பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு அந்த மருதாணியை கொடுங்கள். இப்படி மருதாணியை வீட்டில் பூஜை செய்து அதை சுமங்கலிக்கு தானமாக கொடுப்பது மகாலட்சுமிக்கே மருதாணி கொடுப்பதற்கு சமம். மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான பொருட்களில் ஒன்று மருதாணி. இதை வீட்டில் உள்ள பெண்கள் கைகளில் வைத்து கொள்ளும் போதும், மருதாணி வைத்த கைகளால் வீட்டில் விளக்கு ஏற்றும் போதும், சமையல் செய்யும் போதும் மகாலட்சுமி மனம் மகிழ்ந்து நம்முடைய வீட்டிலேயே நிரந்தரமாக தங்கிவிடுவாள்.
வீட்டில் லட்சுமி கடாட்சம் எப்போதும் நிறைந்திருக்கும். அதோடு மருதாணி மலர்கள் கிடைத்தால் அவற்றை தூக்கி வீசி விடாமல் பறித்து கொண்டு வந்து வீட்டின் பூஜை அறையில் வைத்து தினமும் பூஜை செய்து வழிபடுங்கள். இதுவும் மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான ஒன்றாகும். அக்கம் பக்கத்தில் உள்ள வீட்டில் உள்ளவர்களிடமும் இந்த எளிய வழிபாட்டினை செய்யும்படி சொல்லலாம். இதனால் அவர்கள் வீட்டில் செல்வம் சேருவதற்கு வழிகாட்டிய புண்ணிய பலனும் மகாலட்சுமியின் அருளும் நமக்கு கிடைக்கும். தனக்கு கிடைத்த செல்வத்தை மற்றவர்களிடம் பகிர்ந்து அவர்களையும் மகிழ்ந்து வாழ்பவர்கள் மகாலட்சுமிக்கு எப்போதும் விருப்பமானவர்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.